சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலி வாயிலாக சந்தித்திருக்கிறோம். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், இரவோடு இரவாக பிளந்த நிலம், தென் அமெரிக்காவில் பூகம்பம், பீதியில் மக்கள், உக்ரைனில் கொத்தாக மடிந்த வடகொரிய வீரர்கள் ஒப்புக்கொண்ட கிம் ஜோங் உன், வடகொரியாவின் ரகசிய ஏவுகணை தளம் அமெரிக்காவிற்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல், Gaza போர் நிறுத்தம் நிபந்தனை விதிக்கும் நெதன்யாகு, இலங்கையின் முக்கிய பிராந்தியத்திற்கு உரிமை கோரும் விஜய், கோட்டாபயவின் ஆட்சி கவிழ்ப்பு சூழ்ச்சியை வெளிப்படுத்திய ட்ரம்ப், உலகத்திற்கு ஏற்படவுள்ள பேராபத்து எச்சரிக்கும் விஞ்ஞானிகள், அமெரிக்காவிற்கு இடி, ரஷ்ய அதிபர் Putin ஐ சந்தித்த வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர். தென் அமெரிக்காவிற்கு அண்மையில் 7.5 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறித்த நிலநடுக்கம் இன்று தென் அமெரிக்காவின் தெற்கு முனையையும் அண்டார்டிகாவையும் இணைக்கும் டிரேக் பாசேயில் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் 10.8 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாகவும் அர்ஜென்டினாவின் உஷிவாயா நகரிலிருந்து 700 கிலோமீட்டர் தொலைவில் நிகழ்ந்ததாகவும் பதிவாகியுள்ளது. சிலியின் கடற்படை நீரியல் மற்றும் கடலியல் சேவை சிலிய அண்டார்டிக் பிரதேசத்திற்கு சுனாமி முன்னெச்சரிக்கை விடுத்திருந்தது. ஆனால் அமெரிக்க சுனாமி எச்சரிக்கை மையம் இந்த நிலநடுக்கத்தால் சுனாமி அச்சுறுத்தல் இல்லை என உறுதிப்படுத்தியது. இந்த நிலநடுக்கத்தால் உடனடி பாதிப்புகள் அல்லது உயிரிழப்புகள் குறித்து எந்த அறிக்கையும் வெளியாகவில்லை. இருப்பினும் சிலியின் மாகல்லனேஸ் பிராந்தியத்தில் உள்ள கடற்கரை பகுதியில் முன்னெச்சரிக்கையாக மக்கள் உயரமான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டனர். உக்ரைனில் வடகொரிய வீரர்கள் கொல்லப்படும் தகவல் அறிந்து இதயம் நொறுங்கியதாக கிம் ஜோங் உன் முதல் முறையாக தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிற்கு ஆதரவாக உக்ரைனில் களமிறங்கிய வடகொரிய வீரர்கள் பேரிழப்பை எதிர்கொண்டதை முதல் முறையாக கிம் ஜோங் உன் ஒப்புக்கொண்டுள்ளார். வியாழக்கிழமை பியோங்யாங்கில் நடந்த ஒரு விழாவில் கிம் இந்த கருத்தினை தெரிவித்துள்ளார். உக்ரைனின் மேற்கு குர்ஸ்க் பிராந்தியத்தில் ரஷ்யாவிற்காக போராடிய ஒரு பிரிவின் தளபதிகளையும் அவர் சந்தித்தார். அது மட்டுமின்றி வீர செயல் புரிந்த இராணுவம் எனவும் அவர்களை பாராட்டியுள்ளார். மகத்தான வெற்றிக்காகவும் பெருமைக்காகவும் தங்கள் விலை மதிப்பற்ற உயிர்களை தியாகம் செய்த உன்னத மனிதர்களை நினைவு சுவரில் உள்ள புகைப்படங்கள் மூலம் மட்டுமே நான் சந்திக்க முடிகிறது என்ற யதார்த்தத்தை எதிர்கொள்ளும் போது என் இதயம் வலிக்கிறது என்று தனது உரையில் கிம் குறிப்பிட்டுள்ளார். வீர மரணமடைந்த வீரர்களின் துயருற்ற குடும்பங்களுக்கு முன்னால் நான் நிற்கும் போது நமது விலை மதிப்பற்ற மகன்களை பாதுகாக்க முடியாமல் போனதற்கு எனது வருத்தத்தையும் மன்னிப்பையும் எப்படி வெளிப்படுத்துவது என்று எனக்கு தெரியவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். சுவரில் மாட்டப்பட்டிருந்த வீரர்களின் புகைப்படங்களுக்கு கண்ணீர் விட்டு அழுது அஞ்சலி செலுத்திய குடும்ப உறுப்பினர்களையும் கிம் சந்தித்து ஆறுதல் தெரிவித்துள்ளார். கிம் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin இடையேயான உயர்மட்ட சந்திப்புகளுக்கு பிறகு கடந்த ஆண்டு உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போரை ஆதரிக்க வடகொரியா அதிக எண்ணிக்கையிலான துருப்புக்களையும் உபகரணங்களையும் அனுப்ப தொடங்கியது. ரஷ்யாவும் வடகொரியாவும் ஆரம்பத்தில் இதை உறுதிப்படுத்த மறுத்துவிட்டன. ஆனால் பின்னர் வடகொரியா படைகளின் ஈடுபாட்டை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டுள்ளன. ரஷ்யாவில் சுமார் 12,000 வடகொரிய துருப்புக்கள் இருப்பதாக உக்ரைன் மற்றும் அமெரிக்க உளவுத்துறை தெரிவித்துள்ளது. அதில் 4,000 பேர் கொல்லப்பட்டுள்ளனர் அல்லது காயங்களுடன் தப்பியதாக மேற்கத்திய நாடுகளின் அதிகாரிகள் தரப்பு தெரிவித்துள்ளது.
சீனாவுடனான வடக்கு எல்லைக்கு அருகில் வடகொரியா அமைத்துள்ள ரகசிய ஏவுகணை தளத்தால் கிழக்கு ஆசியா மற்றும் அமெரிக்காவின் பெரும்பகுதிக்கு கடுமையான அணுசக்தி அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. சீன எல்லையிலிருந்து வரும் 27 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள வடகொரியாவின் சின்பங் டோங் ஏவுகணை தளம் இங்கு 9 அணுசக்தி பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் அதன் வாகனம் என்பவற்றை பாதுகாக்க முடியும் என்றே நம்பப்படுகிறது. இந்த தளமானது வடகொரியாவால் இதுவரை அறிவிக்காத 15 முதல் 20 பாலிஸ்டிக் ஏவுகணை தளங்கள் மற்றும் அணு ஆயுதங்கள் சேமிப்பு வசதிகளில் ஒன்றாகும். இந்த ரகசிய தளம் கிழக்கு ஆசியாவிற்கும் அமெரிக்கா கண்டத்திற்கும் அணு ஆயுத அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது என்றே ஆய்வறிக்கை ஒன்று எச்சரிக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாக கிம் ஜாங் உன் தலைமையின் கீழ் வடகொரியா தனது ஆயுத திட்டத்தை அதிகரித்துள்ளது. அதன் ஆயுத படைகளை விரைவாக நவீனமயமாக்கி புதிய ஆயுதங்களை உருவாக்கியுள்ளது. இது மட்டுமின்றி அமெரிக்காவில் கிட்டத்தட்ட எந்த மாகாணத்தையும் தாக்கக்கூடிய கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளையும் சோதனை செய்துள்ளது. ரஷ்யாவுடனான வடகொரியாவின் சமீபத்திய நெருக்கம் அந்த நாட்டிற்கு அதிநவீன தொழில்நுட்பங்களை சாத்தியமாக்கும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. இந்த ரகசிய தளம் வடகொரியாவின் அணுசக்தி திட்டத்தை வலுப்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதி என்றே கூறுகின்றனர். சீனாவிற்கு மிக அருகில் தளங்களை அமைப்பதன் மூலம் தாக்குதலை தடுக்க அரசியல் ஆதாயங்களை பயன்படுத்திக் கொள்ள வடகொரியாவால் முடியும். செயற்கைக்கோள் படங்களின்படி தளத்தின் கட்டுமானம் 2004 தொடங்கியது. மேலும் இது 2014 முதல் செயல்பட்டு வருவதாக அறிக்கை கண்டறிந்துள்ளது. மேலும் தளத்தில் எந்த மாதிரியான பாலிஸ்டிக் ஏவுகணை சேமிக்கப்பட்டுள்ளது என்பது தொடர்பிலான தகவல் ஏதும் தெளிவாக தெரியவில்லை என்றே ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடகொரியாவிடம் 40 முதல் 50 அணு ஆயுதங்கள் இருக்கலாம் என்றே நம்பப்படுகிறது. எஞ்சிய பிணை கைதிகளை விடுவித்து Israel இன் நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் Gaza பகுதியில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தை தொடங்கப்படும் என Israel பிரதமர் Benjamin Netanyahu தெரிவித்துள்ளார். தற்போது வரை 75% Gaza பகுதிகள் Israel ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளன. கடந்த சில தினங்களுக்கு முன் Gaza வை முழுமையாக கைப்பற்றும் திட்டத்திற்கு Israel ராணுவ அமைச்சர் Israel ஹார்ட்ஸ் ஒப்புதல் தெரிவித்துள்ளார். பிரதமர் Benjamin Netanyahu வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மீதமுள்ள பிணை கைதிகளை விடுவிக்க Hamas ஒப்புதல் தெரிவித்து Israel இன் நிபந்தனையை ஏற்றுக்கொண்டால் Gaza பகுதியில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தை தொடங்கப்படும் என்றார். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த மாநாட்டில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் உட்பட கட்சியின் உறுப்பினர் மற்றும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இதில் கலந்து கொண்டுள்ளனர். கூட்டத்தில் விஜய் பலதரப்பட்ட அரசியல் கருத்துக்களை தெரிவித்திருந்த நிலையில் கச்சதீவு தொடர்பிலும் அவர் முக்கிய கருத்து ஒன்றை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் இந்திய கடற்றொழிலாளர்கள் ஒவ்வொரு நாளும் தாக்கப்படுவதாகவும் எனவே இலங்கையிடமிருந்து கச்சதீவை மீட்டுத் தருமாறு அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். குறித்த கோரிக்கையை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் அவர் முன்வைத்திருந்தார். இவ்விடயம் தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளதுடன் இலங்கையில் மற்றும் புலம்பெயர்ந்து வாழும் ஈழத்தமிழர்கள் விவகாரத்தில் அவரின் அரசியல் ஆதிக்கம் மாநாட்டின் முக்கிய கரு இலங்கை மற்றும் இந்தியாவின் அரசியல் நிலைப்பாடு தொடர்பில் பல்வேறு கருத்துக்களை ஏற்படுத்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவின் ஆட்சி கவிழ்ப்பு புவியியல் அரசியல் செயல்பாட்டின் ரெஜிம் மாற்றமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த ரெஜிம் மாற்றம் 2009ஆம் ஆண்டே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மொட்டு கட்சி தரப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இதற்கு உதாரணமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஆட்சியை கைப்பற்றிய போது தெற்காசியாவில் ஆட்சி கவிழ்ப்புக்காக செலவழித்த தொகையை வெளியிட்டதில் அம்பலமாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பில் மொட்டு தரப்பு வெளியிட்டுள்ள கருத்துக்களின்படி 2009ஆம் ஆண்டே இந்த ரெஜிம் மாற்றம் என்ற நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டதாகவும் இதற்கு 2010ஆம் ஆண்டு ஸ்ரீலங்காவின் அப்போதைய இராணுவ தளபதியை எமது தரப்பிலிருந்து வெளியில் எடுத்தார்கள். அதன் அடுத்த செயல்பாடாக எமது கட்சியில் இருந்த பொதுச் செயலாளரை 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக்கினார். அதன் தொடர்ச்சியாகவே கோட்டாபய ராஜபக்ஷவின் ஆட்சி கவிழ்ப்பாகும். கோட்டாபய ஆட்சியின் போது பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. ஆனால் பங்களாதேஷின் ஆட்சி கவிழ்ப்பின் போது அந்நாட்டில் பொருளாதார நெருக்கடி இருக்கவில்லை. பங்களாதேஷ் எமக்கும் கோவிட் தொற்றில் கடன் கொடுத்த நாடு. இன்று ஷேக் ஹசீனாவுக்கு நாட்டிற்கு வர முடியாத நிலை காணப்படுகிறது. ஆனால் கோட்டாபய நாட்டிற்கு வந்தார். சர்வாதிகார நாடுகளுக்கு அடிபணியாத நாடுகளில் இவ்வாறான ரெஜிம் மாற்றங்கள் ஏற்படுத்துவது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியை ஏற்றுக்கொண்டு காலத்தில் புத்தாண்டுக்கு விநியோகித்த எரிபொருள் விகிதத்திற்கும் அதிகமாக கோவிட் காலங்களில் விநியோகித்தார். ஆனால் வரிசைகள் உருவாக்கப்பட்டன. இவையும் ஆட்சி மாற்றத்திற்கானதாகும். கோட்டாபய காலத்தில் எமது அரச இயந்திரம் முறையாக இயங்கவில்லை. அத்தோடு சமூகத்தின் மனநிலையை எம்மால் அறிந்து கொள்வதற்கான சூழல் இருக்கவில்லை. மேலும் எமது விநியோக சங்கிலி விழுந்ததும் முக்கிய காரணமாகும் என மொட்டு தரப்பு வலியுறுத்தியுள்ளது. உலகம் முழுவதும் காலநிலை மாற்றத்தின் தாக்கங்கள் தீவிரமடைந்து வரும் நிலையில் அண்டார்டிகா கண்டத்திலிருந்து பனிப்பாறைகள் வரலாறு காணாத வேகத்தில் உருகி வருவது விஞ்ஞானிகளுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது காலநிலை மாற்றத்தின் திருப்புமுனையாக இருக்கலாம் என்றும் இதன் விளைவுகள் உலகிற்கு பேரழிவை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். சமீபத்திய ஆய்வுகள் அண்டார்டிகாவின் மேற்கு பகுதியில் உள்ள பனிப்பாறைகள், குறிப்பாக ஃபைன் ஐலாண்ட் மற்றும் துவைட்டிஸ் ஆகிய பனிப்பாறைகள் அதிவேகமாக உருகி வருகின்றன என்று கூறப்படுகிறது. இந்த இரண்டு பனிப்பாறைகளும் உலகிலேயே கடல் மட்ட உயர்வுக்கு அதிக பங்களிப்பை அளிக்கின்றன. இந்த பனிப்பாறைகள் ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையை எட்டும் போது அவற்றின் உருகும் வேகம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அதிகரிக்கும் என்றும் இது ஒரு சங்கிலி தொடர் விளைவை ஏற்படுத்தி முழு அண்டார்டிகா கண்டத்தையும் உருகச் செய்யும் என்றும் விஞ்ஞானிகள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். இந்த பனி உருகும் நிகழ்வு உலகெங்கிலும் உள்ள கடலோர நகரங்களுக்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. அண்டார்டிகாவில் உள்ள அனைத்து பனிக்கட்டிகளும் உருகினால் உலக கடல் மட்டம் பல மீட்டர்கள் உயரக்கூடும். இது நியூயார்க், ஷாங்காய் போன்ற பெரிய நகரங்களை மூழ்கடிக்கும் என்றும் நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆரம்பத்தில் மெதுவாக இருந்த இந்த பனி உருகும் நிகழ்வு இப்போது அதன் வேகத்தை அதிகரித்துள்ளது. இது மனித நடவடிக்கைகளாலும் பச்சை இல்ல வாயுக்களின் வெளியீட்டாலும் ஏற்பட்ட விளைவு என்று விஞ்ஞானிகள் திட்டவட்டமாக கூறுகின்றனர். அண்டார்டிகாவின் இந்த நிலை இனி வருங்காலங்களில் உலகிற்கு என்ன காத்திருக்கிறது என்ற ஒரு பயங்கரமான கேள்வியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்திய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் சந்திப்பு மேற்கொண்டுள்ளார். புடினுடனான சந்திப்பு குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா 25% வரி விதித்துள்ளது. இந்தியா ரஷ்ய எண்ணெயை வாங்கி லாபம் ஈட்டுவதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியது. ஆனால் இந்தியா இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ரஷ்யா சென்றுள்ளார். இன்று அவர் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ராவை சந்தித்து பேசினார். அதன் பிறகு இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய ஜெய்சங்கர், ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்கவில்லை, சீனா தான் வாங்குகிறது. அதேபோல் இயற்கை எரிவாயுவை ஐரோப்பிய நாடுகள் தான் வாங்குகின்றன, இந்தியா வாங்கவில்லை. 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு ரஷ்யாவிடம் மிகப்பெரிய வர்த்தக ஏற்றத்தை கொண்ட நாடு இந்தியா அல்ல, தெற்கில் சில நாடுகள் உள்ளன. உலக எரிசக்தி சந்தையை சமப்படுத்த ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவது உள்ளிட்ட அனைத்தையும் செய்ய வேண்டும் என அமெரிக்கர்கள் கடந்த சில ஆண்டாக சொல்லி வந்தனர். அமெரிக்காவில் இருந்தும் கச்சா எண்ணெய் வாங்குகிறோம், அதன் அளவு அதிகரித்துள்ளது என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து ரஷ்ய அதிபர் புடினையும் சந்தித்த ஜெய்சங்கர் இரு நாட்டு உறவு, வர்த்தகம், அமெரிக்க வரி விதிப்பு குறித்து பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin இந்த ஆண்டு இறுதியில் இந்தியாவிற்கு வர இருக்கிறார். அதை உறுதி செய்வதற்கான ஒரு முயற்சியாக இந்த சந்திப்பு அமைந்தது. ரஷ்ய அதிபர் புடினுடனான சந்திப்பு குறித்து வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் எக்ஸ் வலைத்தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், கிரெம்ளினில் ரஷ்ய அதிபர் புடினை சந்தித்ததில் பெருமை அடைகிறேன். ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கு அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டேன். முதல் துணை பிரதமர் டெனிஸ் மந்துரோவ் மற்றும் நிதியமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் ஆகியோருடனான எனது கலந்துரையாடல்களை அவருக்கு தெரிவித்தேன். வருடாந்திர தலைவர்கள் உச்சி மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. உலகளாவிய நிலைமை மற்றும் உக்ரைன் குறித்த சமீபத்திய முன்னேற்றங்கள் குறித்த அவரது பார்வைகளை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி என தெரிவித்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.